லாசரு வியாதிப்பட்டு போனான். அவர்களுடைய சகோதரி மரியாள், மார்த்தாள். இந்த மரியாளும் மார்த்தாளும் ஒரு நெருக்கடியை சந்திக்கிறார்கள், ஒரு கடின அனுபவத்தை சந்திக்கிறார்கள். என்ன அந்த அனுபவம்? தங்களுக்கு இருந்த ஒரே ஒரு சகோதரன் லாசரு வியாதிப்பட்டு போனான். வியாதி அந்த குடும்பத்தை நெருக்கடிக்குள் தள்ளிவிட்டது. இயேசு இந்த குடும்பத்தை அதிகம் நேசித்தபடியினால் இந்த சகோதரிகள், ஆண்டவரே, நீர் சிநேகிக்கிறவன் வியாதியாய் இருக்கிறான் என்று சொல்லத்தக்கதாய் ஆட்களை அனுப்பினார்கள். அவர்களுடைய இயலாமையை குறித்து தேவனிடத்திலே உதவி கேட்கிறார்கள். இயேசு கிறிஸ்து இந்த மரியாள் மார்த்தாள் இருந்த இடத்துக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மைல் தொலைவில் தான் இருந்தார். இந்த சகோதரிகள் கூப்பிட்ட உடனே இயேசு உடனடியாக வந்திருக்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்து வரவில்லை, வேண்டுமென்றே தாமதிக்கிறார். மரியாளும் மார்த்தாளும் லாசருவும் கூட அந்த கடின சூழ்நிலைமையில இருந்தார்கள். அந்த நேரத்திலே இயேசுவுக்கு அறிவித்தால் இயேசு கிறிஸ்து உடனடியாக நன்மை செய்ய வரவில்லை, காலதாமதம் செய்கிறார். காலதாமதம் செய்ய செய்ய இவர்களுக்கு நம்பிக்கையெல்லாம் அற்று போய்விட்டது. இயேசு இப்பொழுது வருவார், என் சகோதரன் சுகமடைவான் என்று சொல்லி காத்து காத்து காத்திருந்தார்கள். கடைசியில என்னாச்சு? லாசரு மரித்தே போய்விட்டான். இயேசு அதை கேள்விப்பட்ட போது, இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவானதாய் இராமல் தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவானதாய் இருக்கிறது, தேவனுடைய குமாரனும் அதிலே மகிமைப்படுவார் என்று சொல்லி காலதாமதத்தில் உள்ள மகிமையை குறித்து இயேசு சொல்லுகிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே காலதாமதம் உண்டாகி கொண்டிருக்கிறதோ, நீங்கள் தேடின, நீங்கள் எதிர்பார்த்த ஆசீர்வாதங்கள் காலதாமதமாகிறதோ, இப்பொழுது எனக்கு விடுதலை தேவை, இப்பொழுது எனக்கு ஒரு நன்மை தேவை என்று சொல்லி காத்திருக்கிற நேரத்தில் காலதாமதத்தினாலே நம்பிக்கையெல்லாம் அற்று போய்விடலாம், எல்லாம் முடிந்து விடலாம், காலம் கடந்து விடலாம். காலம் கடந்தாலும் இது எல்லாம் அறிந்த ஒருவர் அங்கே காலதாமதம் பண்ணி கொண்டிருக்கிறார். தேவனை நேசித்தாலும் தேவனிடத்திலிருந்து ரட்சிப்பை பெற்றுக்கொண்டாலும் சில நேரங்களிலே கடின சூழ்நிலையிலே நாம் கடந்து போக வேண்டியது இருக்கிறது.